வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. முல்லைத்தீவில் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட 20 வள்ளங்கள் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, முல்லைத்தீவு நந்திக்கடல் களப்பு பகுதியில் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகள் அதிகரித்திருப்பதாக மீனவர்கள் தொடர்ச்சியாக முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து தொடர்ச்சியாக சில மாதங்களாக கடற்தொழில் நீரியல் வளத்திணைக்களம் மற்றும் மீனவ அமைப்புகள், விசேட அதிரடிப்படை, கடற்படை என அனைத்து தரப்பினரும் இணைந்து பல்வேறு சுற்றி வளைப்புகளையும் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த கைது நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வகையில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு மற்றும் கைது நடவடிக்கைகளில் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்ட உள்நாட்டு நிர்மாண விதிகளுக்கு முரணாக தயாரிக்கப்பட்ட வெட்டு வள்ளங்கள் 20 நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் நேற்று முன்தினம் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் பிரதேசத்தில் உயிரிழந்த நபரொருவரின் இறப்புச் சான்றிதழை வழங்குவதற்கு 2000 ரூபாய் லஞ்சம் பெற்றதாக கூறப்படும் திடீர் மரண விசாரணை அதிகாரியொருவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் தனது அலுவலகத்தில் வைத்து லஞ்ச பணத்தை பெற்றுக்கொள்ளும் போது கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அங்கிருந்த திடீர் மரண விசாரணை அதிகாரியின் பெண் உதவியாளரும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க வரிகளின் தாக்கம் குறித்து கலந்துரையாட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் கட்சித் தலைவர்களின் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். அதன்படி இந்த கூட்டம் இன்றைய தினம் காலை ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெறும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். அத்தோடு நேற்றைய தினம் காலை 12 எதிர்க்கட்சித் தலைவர்கள் இந்த விடயம் குறித்து கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதியை சந்திக்க அனுமதி கோரியதாக அவர் கூறினார். வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளத்துச்சேனை பேரில்லாவளி பகுதியில் வயோதிபர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது 63 வயதுடைய வயோதிபர் ஒருவரை இவ்வாறு அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. அத்தோடு இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கொலைக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
கொழும்பில் இருந்து வருகை தந்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழுவினரால் நேற்று முன்தினம் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்றழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து 2006ஆம் ஆண்டு கிழக்கு மாகாணத்தில் பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவீந்திரநாத் காணாமல் போனது தொடர்பான விசாரணை தொடர்பாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் இதே விவகாரம் தொடர்பில் கடந்த வருடம் டிசம்பர் 19ஆம் திகதி ஐக்கிய தமிழர் சுதந்திர முன்னணியின் தலைவர் கருணா அம்மான் எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் CID விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார். அதன்போது விசாரணைகளை முடித்துவிட்டு வெளியேறிய கருணா மட்டக்களப்பு கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டமை குறித்து தன்னிடம் சில கருத்துக்களை CIDயினர் கேட்டறிந்து கொண்டதாக தெரிவித்திருந்தார். அத்தோடு தனக்கு தெரிந்த விடயங்களை தெளிவாக CIDயினருக்கு கூறியதாகவும் கருணா குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் பிள்ளையானின் கைது நடவடிக்கைக்கு பின்னணியில் கருணா அம்மானும் இருக்கலாம் என்ற சந்தேகம் பலர் மத்தியிலும் எழுந்துள்ளது. காணாமல் போனவர்கள் தொடர்பான அநீதிகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது பிரதமர் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர் ஹரிணி, காணாமல் போனவர்கள் தொடர்பான பிரச்சினையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. இருப்பினும் இந்த விசாரணைகளை நாங்கள் தனிப்பட்ட அடிப்படையில் நடாத்த முடியாது. இதுபோன்ற விடயங்கள் சட்ட ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் தீர்க்கப்பட வேண்டும். கடந்த ஆண்டுகளில் நிர்வாக மற்றும் அமைப்பு ரீதியான தோல்விகள்தான் குறித்து இந்த விடயங்களில் தாமதத்திற்கு முக்கிய காரணமாகவே அமைந்தன. எனவே இதுபோன்ற பிரச்சினைகள் கவனிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது குறித்து பரிந்துரைகளை வழங்க நீதியமைச்சினால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டார். மட்டக்களப்பு வவுணதீவு பகுதியில் கடந்த 2018ஆம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் புலனாய்வு பிரிவு அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கரடியனாறு பிரதேசத்தில் வைத்து நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. படுகொலை தொடர்பான விசாரணையை திசை திருப்ப முயற்சித்த குற்றச்சாட்டில் ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்த புலனாய்வு பிரிவு அதிகாரி ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 2018ஆம் ஆண்டு மட்டக்களப்பு வவுணதீவில் காவல்துறையினர் இருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டனர். வவுணதீவு காவல் நிலையத்தில் பணிபுரிந்த 2 அதிகாரிகள் கொல்லப்பட்டது மற்றும் ஈஸ்டர் தாக்குதலை நடாத்திய குற்றவாளிகளால் துப்பாக்கிகள் கடத்தப்பட்டது தொடர்பான விசாரணையை தவறாக வழிநடத்திய சந்தேகத்தின் பேரில் குறித்த புலனாய்வு பிரிவு அதிகாரி கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தன் மீது பழி போடும் வகையிலான காணொளிகள் மற்றும் அறிக்கைகளை நீக்குவதற்கும் கால அவகாசம் வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் தன்னை பாதிக்கும் வகையில் செய்த தவறுகளுக்காக பகிரங்க வெளியில் மன்னிப்பு கேட்பதற்கு ஒரு நாள் அவகாசம் தருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்றைய தினம் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட பதிவிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்து அந்த பதிவில், என் மீது பழி போடுவதற்காக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் உங்கள் வீடியோக்கள், ஸ்டேட்மெண்ட்களை அளிப்பதற்கும் தனிப்பட்ட ரீதியில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக எனது நாடாளுமன்றத்தில் உள்ளே நடக்கும் சம்பவங்களை பகிர்ந்து மான நஷ்டம் ஏற்படுத்தும் வகையில் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் இந்த தவறுகளை நான் மன்னிப்பதற்கும் உங்களை சட்ட ரீதியான கேள்விக்கு உட்படுத்தாமல் இருப்பதற்காகவும் பகிரங்க வெளியில் மன்னிப்பு கேட்பதற்கும் ஒரு நாள் அவகாசம் தருகின்றேன். இன்றைய தினம் காலை 9 மணியிலிருந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் சகலருக்கும் எடுக்கப்படும். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு எடுக்கப்படும் எந்த ஒரு சமாதான நடவடிக்கைகளுக்கும் என்னால் மன்னிப்பு வழங்க முடியாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.